உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்தப் பண்ணியில் இருக்கோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சதுர் கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோகா பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது ஒரு முக்கியமான பதிவு நான்கு கிரகங்களும் ஒரே ராசியில் சேரக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள் அதேமாதிரி நம்ம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள் பிருகுநாடி ஜோதிடம் வாஸ்து நியூமரலஜி அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கள் பிரசனம் போன்ற பல பிரசனை ஒப்பு நடத்திட்டு நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறாங்க ஆன்லைன் வகுப்பையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் வருபோ பிறவங்க கிளர் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வின் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டது இந்த மேஷ ராசி என்பது இந்த மேஷ ராசி என்பதற்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அதாவது ரிஷப ராசியில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறையே சேரக்கூடிய இந்த சதுர் யோகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது அது எப்போத்துலேருந்து இருக்குது அப்படின்னா மே ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த பனிரெண்டு நாட்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு யோகமான கிரக சேர்க்கை இதில் பார்த்தீங்கன்னா கிரகங்களின் ராஜா சொல்லக்கூடிய சூரிய பகவான் அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் ராசியாதிபதி சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கர பகவான் புத பகவான் இந்த நான்கு கிரகமும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு யோகா பண்ண கொடுக்க போகுது இப்போ பார்த்திங்கன்னா மேஷராசி என்பர்கள் கடந்து வந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா சாதாரண பாதை கிடையாது அவ்வளோ எளிதில் நீங்கள் உங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் அடைஞ்சிடல ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்துக்கு வந்தீங்க ஆனால் இப்போ கடந்த ஒரு மூணு வருட காலமாக நிறைய மேஷராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை அதில் பார்த்திங்கன்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் பெரிய லெவலில் கடன் பிரச்சனை நிறைய நஷ்டங்களை மட்டுமே இந்த ஒரு மூன்று வருடத்தில் சந்திச்சிருக்கேன் இந்த மூன்று வருடத்தில் நான் போட்ட முதலீடுகள் எல்லாமே எனக்கு திரும்பி வரல அந்த முதலீடு பண்ணும்போது நான் வெளியில் கடன் வாங்கி போட்டேன் அந்த கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு இப்போ நான் முதலீடு பண்ணதை விட அந்த கடன் நிறைய வட்டி சாப்பிட்ருச்சு என்னால் எதுவும் பண்ண முடியல நஷ்டத்தை மட்டுமே சந்திச்சிட்ருக்கேன் இதில் வந்து வெளில வரத்துக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த பன்னிரெண்டு கிரக சேர்க்கை இந்த பன்னிரெண்டு நாள் இருக்கக்கூடிய நான்கு கிரக சேர்க்கை உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் ஏன் அப்படின்னா இந்த நான்கு கிரகங்களுமே வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கப்போகுது அதுதான் ரொம்ப விசேஷம் அப்போ தனஸ்தானம் அப்படின்னா இந்த பன்னிரெண்டு நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் நிறைய பண வரவுகள் இருக்குது ஏன்னா தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அங்கே இருக்கார் சுக்ரன் அவரும் தனக்காரகன் ரெண்டாம் அதிபதியுமே அவர் அவர் அங்கே இருக்கனால மிகப்பெரிய ராஜயோகத்தை மிகப்பெரிய பண வ வரவை கொடுக்கக்கூடாதுனால நீண்ட நாளாக பணம் வரல இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க அதுவுமே கிடச்சிருக்காது ஆனால் இந்த பன்னிரெண்டு நாட்கள் அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக லோன் கிடைக்கும் இல்லை வெளியில் எங்கேயிருந்தால் பணம் வர வேண்டியது நிறைய மேசுராசி என்பது வெளியிலேருந்து பணம் வந்தால் போகும் சார் எனக்கு வேறு எதுவும் பிரச்சனைலாம் என்று நினைக்கக்கூடியவர் இந்த பன்னிரெண்டு நாட்களில் முயற்சி பண்ணிங்கன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய பண வரவுகள் எல்லாமே கண்டிப்பாக வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்குது அதே போல் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஒரு பன்னெண்டு நாள் நீங்கள் வேலை மாற்றம் பண்ணிக்கோங்க அது ஒரு சிறப்பு ஏன்னா ராசிக்காரங்க ஏதாவது ஒரு கம்பெனியில் இருந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருந்து அவங்க உங்களை வேலையை விட்டு அனுப்பக்கூடிய ஒரு சூழலில் கடந்த காலகட்டங்களில் இருந்திருப்பீங்க ஆனாலும் பரவாயில்ல நான் வந்து எனக்கு வயசாகிடுச்சி எனக்கு ஐம்பது வயசாகிடுச்சி நாற்பது வயசு ஆகிடுச்சி நாற்பத்தஞ்சி வயசாயிடுச்சு இதுக்கப்புறம் எங்கே மாறுதுன்னு தெரியாமல் இருந்தாலும் கஷ்டப்பட்டு அப்படியே இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணிக்கோங்க அது ஒரு சிறப்பு திருப்பியும் ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து திருப்பி ஒரு பாதிப்புகள் வரும் அதனால் இப்போவே அந்த வேலை மாற்றம் பண்ணிக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை அந்த பன்னால் செய்தால் சிறப்பு அதே போல் இந்த ராசி என்பர்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பதவி உயர்வு வர வேண்டியிருக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வர வேண்டியிருக்கு அப்புடின்னா இந்த பன்னிரெண்டு நாட்களில் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த இன்க்ரிமெண்ட் வரும் பண வரவுகள் வரும் அதன் மூலமாக வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அதே போல் இந்த ராசி என்பது வெளிநாடு போகணுன்னு நினைப்பீங்க நிறைய பேருக்கு கடன் வந்துருச்சு சரி நம்ம கொஞ்சம் வெளிநாடு போய் தான் என்ன ஒரு வீடு வாங்கிட்டோம் அதில் ஒரு கடன் இருக்குது வெளிநாடு போனால் ஒரு அஞ்சு வருஷம் சம்பாதிச்சா நம்ம கட்டிடலான்ற ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ராசி என்பது அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்கள் இந்த ஒரு பன்னிரெண்டு நாட்கள் வெளிநாடு பயணம் செல்வதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் ஒரு பாஸ்போர்ட் எடுங்க ஒரு சிந்தனையை ஏற்படுத்துங்க நாலு பேர்கிட்ட பேசுங்கள் எப்படிலாம் ஃபாரிங் ட்ரை பண்ணலாம் அதுமாதிரி படிக்க போகிறீங்க அப்படின்னா டோஃபல் எக்ஸாம்ஸ் இதெல்லாம் இப்போல்லாம் போய் படிக்கிறதுக்கான ஆரம்ப வேலையை செய்ங்க அப்போ வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமா கண்டிப்பாக இந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார் ஒன்பதாம் இடம் உள்ளது வெளிநாடு பயணம் வெளிநாட்டு பயணத்தில் போய் நிறைய சம்பாதிக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம் அப்போ அந்த பயணம் உங்களுக்கு வெற்றிகரமான பயணமாக அமைவதற்கு இந்த பன்னிரெண்டு நாட்களை நீங்கள் பயன்படுத்தலாம் அதேமாதிரி வெளிநாட்டில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறீங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க இந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் அதுக்கான முயற்சிகள்லாம் செய்யுங்க யாரெல்லாம் உங்கள் கஸ்டமர் ஃபாரினில் இருக்காங்க அதுக்கு அவங்கள சோர்ஸ் பண்ணுங்கள் இல்லை நீங்கள் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணலாம்னு நினச்சிக்கலாம் அந்த இம்போர்ட் பண்ணக்கூடிய அந்த எக்ஸ்போர்ட்டருடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி இப்போ நீங்கள் எல்லாம் சில விஷயங்கள்லாம் பார்த்து உங்களுக்கு தேவையான இம்போர்ட் விஷயத்தை நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு அதே போல் இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து இந்த இந்த துறையில் இருக்கீங்க அதாவது பார்த்திங்கன்னா போக்குவரத்து துறை போக்குவரத்து துறை அப்படின்னா ஒரு டிராவல்ஸ் வச்சுருப்பீங்க ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பீங்க லாஜிஸ்டிக் வச்சுருப்பீங்க இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களுக்குலாம் இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுடைய லாஜிஸ்டிக் அதாவது உங்களுடைய டிரான்ஸ்போர்ட் ட்ராவல் சம்மந்தப்பட்ட தொழிலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த பன்னெண்டு நாட்கள் இருக்க போகுது அதே போல் இந்த மேச ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி முக்கியமாக கொஞ்சம் பாருங்கள் ஏன்னா மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னா ரொம்ப வேகமாக இருக்கக்கூடியவர்கள் வேகமாக இருந்து கூட நான் வந்து எனக்கு மேரேஜ் ஆகலை நாங்கள் வந்து ஒரு மூணு வருஷமாக பார்க்குறோம் நிறைய ஜாதகங்கள் பார்த்து ஓகே சொன்னால் அவங்க சைட்லேருந்து வேணான்னு சொல்லிடுறாங்க சில ஜாதகங்களை நாங்களே வேணான்னு சொல்லணும் சில ஜாதகம் பொறுத்தனாம வருது என் பொண்ணுக்கே பையன் கல்யாணம் ஆகலை என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு இந்த பன்னிரெண்டு நாட்கள் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அதனால் இந்த நாட்களில் நீங்கள் அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு முயற்சி பண்ணிங்க அப்படின்னா திருமண வாய்ப்புகள் கிடைக்கும் அதன் மூலமாக நீண்ட நாள் ரொம்ப சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ஏன்னா கடந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணியிருந்தாலும் வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருந்திருக்கு அதனால் நீங்கள் கரெக்டான இடத்துல தான் இருக்கீங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கீங்க லேட்டுன்னு நினைக்காதீங்க இந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல் திருமணமாய் குழந்தை பேர் இல்லை அப்படின்னா சில மேஷராசி அன்பர்களுக்கு இருக்குது அதுவும் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி என்பில் இந்த ஒரு பன்னெண்டு நாட்களில் ட்ரீட்மெண்ட் எடுங்க கண்டினியூஸாக அந்த பன்னெண்டு நாள் விடாமல் ட்ரீட்மெண்ட் எடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பன்னிரெண்டு நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் ஏன்னா குரு பகவான் ஒரு குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரு காரகர் அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்துல அந்த குரு பகவானுடன் நான் சேர்ந்து இருப்பது மிக சிறப்பு விசேஷமான ஒரு ஏவுமான கிரக சேர்க்கை அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதற்கான முயற்சிகள் பண்ணிக்கணும் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அதே போல் மேஷ ராசியில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வெளியூர் போய் படிக்கணும் வெளிநாடு போய் படிக்கணும் ரொம்ப அற்புதமான காலகட்டம் நீங்கள் இந்த பன்னெண்டு நாட்களில் அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் படிக்குமோ டிசைட் பண்ணுங்கள் வெளிநாட்டில் எந்த யூனிவர்சிட்டின்னு லிஸ்ட் பண்ணுங்கள் லிஸ்ட் பண்ணிவிட்டு அதற்கான அப்ளிகேஷனை ட்ரை பண்ணுங்கள் அப்ளை பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்போட படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும் இல்லை உங்களோட ஃபீஸ் கம்மியாக கட்டி க பணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த பன்னெண்டு நாட்கள் இந்த பன்னெண்டு நாட்கள் வந்து மேஷ ராசி என்பர்களுக்கு நீங்கள் இந்த பன்னெண்டு நாட்கள் நீங்கள் எதை செய்கிறீங்களோ நீங்கள் எந்த விஷயம் வேணால் யோசிக்கலாம் எதை வேணால் செய்யலாம் இது ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையாக இருக்கப்போகுது அதே போல் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இடம் வாங்கிறது வீடு வாங்குறதெல்லாம் செஞ்சிங்கன்னா நிறைய சொத்து சேரும் வீடு சேரும் ஏன்னா இந்த பன்னெண்டு நாட்கள் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார் நீங்கள் நிறைய புண்ணியங்கள் செய்த பலனை நீங்கள் தெய்வ வழிபாடு செய்த பலன் மூலமாக இப்போ நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீங்க நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நான் வாங்குகிற ப்ராப்பர்ட்டி என்னுடைய நீண்ட காலத்துக்கு இருக்கணும் லோன் ஈஸியாக கட்டணும் லோன் எந்த பிரச்சனையும் கட்டி முடிக்கணும் சொத்தில் எந்த தகராறு வரக்கூடாது நல்ல இடமா இருக்கணும் நல்ல வீடாக இருக்கணும் வாஸ்துப்படி இருக்கணும்னு வேண்டிட்டு நீங்கள் ஒரு பிரார்த்தனையை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வீடு வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வீடு நல்ல ஒரு இடம் வாங்கிறதுக்கான ஒரு அற்புதமான முயற்சி பண்ணுங்கள் பன்னெண்டு நாட்களில் வீடு எப்படி சார் வாங்க முடியும்னு தவ தவறு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நாட்களில் உங்களுடைய சிந்தனைகளை வைங்க தான் ரொம்ப முக்கியம் ஏன்னா ஒரு கிரகம் மாற்றம் என்ன பண்ணணும் ஒரு சிந்தனையை ஏற்படும் அந்த சிந்தனை செயலாமுறதுக்கு உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக தசா பற்றி எல்லாம் சம்மதிச்சா அது செயலாக மாறியும் ஆனால் சிந்தனைகள் தான் கண்டிப்பாக செயலாக மாறுது அதற்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம் ஆனால் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க ஒரு இடம் விற்கிறீங்க இடம் விற்காமல் வச்சுருக்கீங்க ரொம்ப நாள் அந்த மேஷராசி என்பவர்களின் செவ்வாயுடைய வீடுனால நிறைய பேர் ரியல் எஸ்டேட் தொழிலாக இருப்பீங்க நிறைய பேர் இடம் வாங்குவீங்க சொத்து வாங்குவீங்க ஆனால் அந்த சொத்து என்னால் விற்க முடியல இப்போ என் பொண்ணு கல்யாணம் இருக்குது என் பையனுக்கு கல்யாணம் இருக்குது என் பையன் ஃபாரின் போய் படிக்கணும்னு சொல்கிறான் என் பொண்ணும் ஃபாரின் போய் படிக்கணும்னு சொல்கிறான் இல்லை உங்களுடைய பிஸ்னஸ் தேவைக்கே இருக்கும் உங்களுடைய வேறு ஏதாவது ஒரு வளர்ச்சி தேவைக்கே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ என்னால் விற்க முடியல எல்லா இருந்தும் ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்கேன் என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்க இந்த காலகட்டத்தில் சில பேர் பார்த்திங்கன்னா கேஸு கோர்ட்டு கேஸுலாம் கூட இருக்கும் அந்த மாதிரி இருக்க இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்கள் அந்த சொத்து விற்கிறதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த சொத்து விற்கும் ஏன்னா குருவார் ரெண்டாம் இடத்துல அப்போ இந்த வருஷம் உங்களுக்கு பண வரவு வந்துட்டே வந்தே ஆகணும் அப்போ ஏதோ ஒரு வகையில் பணம் வரத்துக்கு ஒரு சொத்து விற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு பணம் வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய உள்ளக்கூடிய அற்புதமான காலமாக அந்த பணம் போகுது நம்ம சொன்ன பலன்கள் மேஷ ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான் இந்த சதுர் கிரகம் யோகம் மிகப்பெரிய யோகமாக மாறணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக திசைகள் நடந்துச்சு அப்படின்னா நம்ம சொன்ன பலனை விட நாலு மடங்கு பலன் நடத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு எதை செஞ்சாலும் ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்குமோ உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க ஆனால் சுய ஜாதகத்தில் உங்களுடைய கிரகநிலைகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகள் கண்டிப்பாக அதிக பலமாக வேலை செய்யும் அதை சுய ஜாதத்தை பார்க்குங்க ரொம்ப அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஜாதகம் பண்ண தெரிந்து கொள்ளும் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்ரு வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கும் டீடெயிலான தான ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான தசா புத்தி விவரங்களோட கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி குளிப்பீங்களான்னு கேட்குறீங்க கண்டிப்பாக நோட்லேயும் எழுதி தரும் அதுக்கு ஆயிரூபா சார்ஜ் பண்ணுறோம் பதினஞ்சு டைம் எடுத்துக்கோம் தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்கள்கிட்ட வந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவன்